கொன்னத்தடி கிராம பஞ்சாயத்தின் தலைமையில் அங்கன்வாடி குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது பாரத்தோடு சென்ட் ஜோர்ஜ் பாரிஸ்காலில் நடைபெற்ற நிகழ்ச்சி கிராம பஞ்சாயத்து தலைவர் ரம்யா ரணீஷ் துவக்கி வைத்தார் கொன்னத்தடி கிராம பஞ்சாயத்தில் ரெண்டு அங்கன்வாடி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது பாரத்தோடு சென்ட் ஜோர்ஜ் பாரிஸ்காலில் மின்னாமினி கூட்டம் என்ற பெயரில் நடத்திய நிகழ்ச்சி கிராம பஞ்சாயத்து தலைவர் ரம்யா ரணீஷ் துவக்கி வைத்தார் கிராம கிராமஞ்சாயத்து தலைவர் சாலி குறியாச்சன் தலைமிகித்தார் சேமக்காரிய ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் டிபி மல்கா ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்பர்சன் சுமங்கலா விஜயன் அச்சாமாஜோய் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்களான ராணி போல்சன் அங்கன்வாடி சூப்பர்வைசர்களான அலிஷா அஸ்ரப் ஹாஜிரா போன்றவர்கள் உரையாற்றினர் நியூஸ் பியூரோ கட்டப்பனை